ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை சனிக்கிழமையில் பெருமாள் ஆசையோடு உன்னுடைய பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காட்ட வரப்போகின்றேன். தங்கமே, இன்று இரவு ஒரு நாள் பொறுத்துக்கொள். நாளைய விடியலில் உன்னுடைய பண பிரச்சனை குறைய தொடங்கும். உடனடியாக மூட்டை மூட்டையாக பணம் எடுத்து கொண்டு வந்து தரப்போகின்றேன் என்று கூறவில்லை. ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் உன் மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை அப்படியே நடக்க உன் அப்பா நான் செய்வேன். பணம் தேவைப்படுகின்றது. சிலரிடத்திலிருந்து பணம் வரவுள்ளது, சொத்து வரவுள்ளது. ஆனால் எதுவும் வராமல் தடை சென்று கொண்டே இருக்கின்றது, தள்ளி சென்று கொண்டே இருக்கின்றது. இதனால் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். நான் எதற்கும் ராசி இல்லாதவன் என்று உன்னையே நீயே ஏளனமாக நினைக்கின்றாய். கவலையை விடு. உனக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்தடைய போகின்றது. நாளையே அதில் கொஞ்சம் பணமும் உன்னுடைய கையில் கிடைக்கப் போகின்றது. படிப்படியாக உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் உன் அப்பா நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். என்னை முழுமையாக நம்பி பொறுமையாக காத்து கொண்டிரு. உன்னுடைய பண தேவை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஒரு பூதமாக உன்னுடைய பண பிரச்சனை இருக்கின்றது. யாரிடத்திலும் மதிப்பில்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். பல சமயங்களில் ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருக்கும் உன்னுடைய குடும்பமே சில சமயங்களில் உன்னை கோமாளியாகவும் ஏமாளியாகவும் பார்க்கின்றது. இந்த பண விஷயத்தால் குடும்பத்துக்குள்ளும் பண பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. என்ன செய்வது என்று புரியாமல் நிற்கின்றாய், நிர்கதியாக நிற்கின்றாய். உனக்கான நல்ல தீர்வு, நல்ல வழியை நான் காட்டுகின்றேன். உன்னுடைய அத்தனை பண கஷ்டங்களும் படிப்படியாக குறைய போகின்றது. நாலு பேருக்கு நீ பணம் கொடுத்து உதவ போகும் நிலையில் உன் வாழ்க்கை முன்னேறப் போகின்றது. இது நாள் வரை கடன் வாங்கி வந்த நீ இனி மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நிலை கூடிய விரைவில் வந்துவிடும். தங்கமே, கவலைப்படாதே. உன்னுடைய கவலைகளை தூக்கி தூர எறிந்துவிடு. மகிழ்ச்சியான பாதை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வாழ்க்கையை நீ கூடிய விரைவில் பெறப்போகின்றாய். என்ன இல்லை உன் வாழ்க்கையில் என்று மற்றவர்கள் கூறும் அளவிற்கு உன் வாழ்க்கை சிறக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையை சீரமைக்கும் சக்தியாக நடக்கின்றது. இழந்த நம்பிக்கைகள் மீண்டும் மலரப் போகின்றது. நாள்தோறும் உனக்கு புது பொலிவும் புது பொருளும் சேரும். இனி உன் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறப்போகின்றது.
மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு நேர்மறையாக இரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் சரியாக நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.